நீண்ட காத்திருப்பு முடிவுக்கு வந்தது. பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு கால்பந்தின் கடவுள் Lionel Messi இந்தியாவிற்கு வந்துள்ளார். இதை கோட் டூர் என்று அழைத்தனர். மேலும் இது எழுபத்து இரண்டு மணி நேர முழுமையான கொண்டாட்டமாக இருந்தது. ஆனால் குழப்பங்களையும் மாயாஜாலத்தையும் பார்க்கும் முன் இந்த தருணம் ஏன் வரலாற்றில் முக்கியமானது என்பதை பார்ப்போம். Lionel Messi யார் என்று தெரியாத சிலருக்கு அவர் விளையாட்டில் இதுவரை கண்டிராத மிகச்சிறந்த வீரர். அவர் அர்ஜென்டினா அணியின் கேப்டன், எட்டு முறை பேலன்டார் வென்றவர் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வேர்ல்ட் கப் கோப்பையை வென்று கால்பந்து உலகை நிறைவு செய்தவர். அவர் தற்போது Inter Miami அணிக்காக விளையாடினாலும் அவரது புகழ் உலகம் முழுவதும் பரவியுள்ளது. இந்த இந்திய பயணம் ஏன் முக்கியமானது? அவரது கடைசி பயணம் இரண்டாயிரத்து பதினொன்று ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்ற நட்பு ரீதியான போட்டிக்காக இருந்தது. அதன் பிறகு ஒரு முழு தலைமுறை இந்திய ரசிகர்கள் அவரை வழிபட்டு வளர்ந்துள்ளனர். அவர் வெறும் ஒரு நட்சத்திரமாக திரும்ப வரவில்லை. உலக சாம்பியனாக உலகின் மிக தீவிரமான ரசிகர் பட்டாளத்திற்கு நன்றி தெரிவிக்க வந்துள்ளார். இப்பயணம் ஒரு உணர்ச்சிகரமான அனுபவமாக இருந்தது. இது டிசம்பர் பதிமூன்று அன்று கொல்கத்தாவில் தொடங்கியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சால்ட் லேக் ஸ்டேடியம் மைதானத்தில் மோசமான நிர்வாகம் மற்றும் குழப்பம் ஏற்பட்டது. இருப்பினும் ஹைதராபாத் நகரில் ஏழுக்கு ஏழு போட்டி சிறப்பாக நடைபெற்றதால் சூழல் மாறியது. மும்பையில் Wankhede Stadium மைதானத்தில் கிரிக்கெட் கடவுள் Sachin Tendulkar தனது இரண்டாயிரத்து பதினொன்று வேர்ல்ட் கப் ஜெர்சியை மெஸ்ஸிக்கு பரிசளித்த போது இணையமே ஸ்தம்பித்தது. இறுதியாக இன்று புதுதில்லியில் Jay Shah அவருக்கு டீம் இந்தியா ஜெர்சியை வழங்கியதோடு இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க மூன்று நாள் பயணம் நிறைவடைந்தது. இப்பயணத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் கோட் ஐ நம் மண்ணில் பார்த்தது வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிற்கும். நீங்கள் அந்த கூட்டத்தில் இருந்தீர்களா? உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமலன் லைக் செய்யவும், மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.